ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இந்த பதிவில் எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, பழைய சாப்பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். பழைய சாப்பாடு நீராகாரம் எப்படி பண்றோம், அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். பழைய சாப்பாட்டை பத்தி எல்லாருக்குமே தெரியும் பொதுவா. ஆனா அதுல என்னென்ன மகத்துவங்கள் இருக்கு, அது என்னென்ன ரியாக்ஷன்ஸ் நடக்குது, அதிசயங்கள் என்னெல்லாம் நடக்குது, அது என்னென்ன செய்யறது அப்படிங்கிற விஷயம் நிறைய பேத்துக்கு தெரியாது. அது கண்டிப்பா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது என்ன, இது நம்மளோட உணவு. ஆனா ஒரு சிறிய பாலிடிக்ஸ் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அது எல்லாமே ஏழைகளுக்கான உணவுப்பா, ஐயோ பழைய சாப்பாடா அப்படின்னு ஆட்களை ஒதுக்கி ஒதுக்கி பழைய சாப்பாடு உப்புமாவை ஒதுக்குவோம் இல்லையா, உப்புமாவா அப்படின்னா உப்புமா சாப்பிடணும்னு சாப்பிட மாட்டாங்க இல்லையா. அதே மாதிரி என்ன ஆச்சு, பழைய சாப்பாடு சாப்பிட்றியா அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக்கி கௌரவம் கௌரவங்கிற மாதிரி அதை ஒதுக்கிட்டாங்க. ஸோ அதை பத்தி நன்மையும் தெரியறதில்ல, அந்த சாப்பாடை பத்தி அந்த மகத்துவமும் யாருக்கும் தெரியறதில்ல. ஆனா கவர்மெண்ட் அப்படியே விடலை, அதுக்குன்னு தனியா ஃபண்ட் ஒதுக்கி டே பை டே அதுல ரிசர்ச் நடந்துகிட்டே இருக்கு. டெய்லி புதுசா புதுசா ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க பழைய சாப்பாடுல இருக்கக்கூடிய ரியாக்ஷன்ஸ். அதை வச்சு கிளினிக்கல் ட்ரையல்லாம் கூட பேஷண்ட்ஸை பண்ணி நிறைய ரெஸ்பான்ஸ் எல்லாமே இருந்திருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க நியூஸ்ல சேனல் எல்லாமே கூட. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல்ல சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாமே சுகர்ல இருந்து ரிவர்ஸ் டயபெட்டிஸ் ஆனாங்க. ஸோ சர்ஜரி பேஷண்ட்ஸ் சர்ஜரி தேவையில்லாத அளவில் ஆனாங்க. அப்புறம் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் நடக்குது, மேஜிக்கலா நிறைய விஷயங்கள் மாறுதுங்கிறத உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறம் இந்த பழைய சாப்பாடு பெஸ்டான சாப்பாடா இல்லை ஒஸ்டான சாப்பாடாங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கோங்க. பழைய சாப்பாடு இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முத நாள் வடிச்ச சாப்பாடு, அதாவது முத நாள் வடிச்ச சாப்பாடு, குக்கர் சாப்பாடு கிடையாது. வடிச்ச சாப்பாட்டை நைட்டு நீங்க தண்ணி ஊற்றி ஊற வச்சீங்கன்னா அடுத்த நாள் காலையில வரைக்கும் அது ஊறிக்கிட்டே இருக்கும் அந்த சாப்பாடு. அந்த சாப்பாடும் அந்த தண்ணியும் சேர்ந்து நடக்கக்கூடிய ரியாக்ஷன்ஸ்ல ஒரு சில மாற்றங்கள் அதில் நடக்கும். அதுதான் காலைல நீராகாரம் நம்ம சொல்றோம். அந்த நீராகாரத்துல என்ன மெயினா நடக்குது அப்படின்னா, லாக்டோபாசிலஸோட அளவு அதிகமா இருக்கு. லாக்டோபாசிலஸ்னா என்ன? நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள்னு ஒரு சிலது உண்டு. அது நன்மை பயக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் என்ன அப்படின்னா, நமக்கு ஈஸியா செரிமானத்தை நடக்கிறதுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்கும், வயிறில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மையை மாத்தி கொடுக்கறதுக்கும், நம்ம செரிமான மண்டலத்துல இருக்கக்கூடிய பாசிட்டிவான பாக்டீரியாஸ் தான் லாக்டோபாசிலஸ் சொல்றோம். ப்ரோபயோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அது மில்லியன் கணக்குல இந்த பழைய சாப்பாடுல நமக்கு கிடைக்குது. அப்ப இந்த தண்ணி நம்ம சாப்பிட்றது மூலம் என்ன இருக்கு, மில்லியன் கணக்குல ப்ரோபயோட்டிக்ஸ் உள்ளார போகுது. அந்த பாக்டீரியாஸ் வந்து நம்ம உடம்பு ப்ரொடக்ட் பண்ணி வச்சுக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, டைஜஷன் ஈஸியா நடக்கும். ஸோ கிரானிக்கா ஒரு பவல் இரிட்டபிள் சிண்ட்ரோம் இருக்கிறவங்க, அதை குடல் புண்ணு, குடல் அழற்சி இதெல்லாம் இருக்கிறவங்க இதை ரெகுலரா சாப்பிடும்போது அதுல வந்து நல்ல ஒரு மாற்றத்தை அவங்க கண்டிப்பா உணர முடியும் மெயினா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் இல்லாம நமக்கு வேற என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இதுல சோடியம் சேருது, மெக்னீசியம் சேருது, கால்சியம் சேருது, அயன் சேருது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதுல தாது உப்புகள், இரும்பு முதற்கொண்டு எல்லாமே மல்டிபிள் ஆகிட்டே இருக்குது. அப்ப நம்ம ஊற வைக்கிற கணக்குப்படி அது காலைல நீங்க எடுக்கும்போது இத்தனை தாது உப்புகள் சேர்ந்து ஒரு மல்டி விட்டமின் மல்டி மினரல் நீங்க தனியா சாப்பிட தேவையில்லை. அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இயற்கையாவே உங்களுக்கு உருவாகி கொடுக்க ஆரம்பிச்சிடும். எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல போனோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முதல் நாள் வந்து 100 கிராம் சாப்பாடு எடுத்துக்கிறீங்க, ஒரு 12 மணி நேரம் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா அதுல சேரக்கூடிய இரும்போட அளவு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா 3 கிராம்ல இருந்து 73 கிராம் வரைக்கும் அதுல அயன் இருக்குங்கிறத ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப நமக்கு இரும்பு சத்து குறைபாடுங்கிறது ரெகுலரா அதை எடுக்கும்போது நமக்கு வராது.
ஸோ அதுல இன்னொரு பக்கம் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தைராய்டுலாம் இப்போ ரெண்டு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தைராய்டு இருக்கு, தைராய்டு இருக்குன்னு இருக்கு இல்லையா? தைராய்டுங்கிறது நம்ம வந்து பித்த நோய்கள்ல சொல்லுவோம் பொதுவாக. அப்ப உடம்போட உஷ்ணத்தினால உருவாகக்கூடிய ஹார்மோன் இம்பேலன்ஸ். அப்ப இது உள்ள போய் என்ன பண்ணுதுன்னா தைராய்டு எக்ஸசிவா சுரக்கிறத தடுக்குது. அப்ப தைராய்டு பேஷண்ட்ஸ் ரெகுலராகவே இதை நீங்க யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இதுல செலினியம்னு ஒரு பொருள் வந்து உருவாகுது. அந்த செலினியம் என்ன பண்ணும் அப்படின்னா டிஎன்ஏ உருவாக்கத்துல முக்கியமான பங்கு வகிக்குது. அதே மாதிரி செல்ஸோட டேமேஜை வந்து தடுக்குது. இதுல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செல்ஸ் டேமேஜ் தடுக்கப்படுது அப்படின்னால என்ன ஆகுது, நம்ம டிஏஜிங், நம்ம ஏஜ் ஆகிறத தெரியாத அளவுல நம்ம ஒரு பிரகாசமாகவும் புதுப்பிச்சும் காட்டக்கூடிய விஷயங்கள் அதுல இருக்குன்னு அர்த்தம். ஸோ ரெகுலரா எடுக்கும்போது நீங்க என்றும் இளமையா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை தாண்டி இதுல B12 சத்து அதிகமா இருக்கு, விட்டமின் டி அதிகமா இருக்கு. அதனால எப்பயுமே ஒரு எனர்ஜியா இருக்கிற மாதிரி நம்மளை உருவாக்கிக்குது. சில வாயு தன்மையினாலதான் என்ன ஆகுது, மோஸ்ட் ப்ராபபிள் எல்லாருமே சாப்பிட்ட உடனே டயர்ட் ஆகுது, மந்தமாகுது, சொக்கரிச்ச மாதிரியே இருக்கு, ஒரு வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்றது எல்லாமே டைஜஷன் ரிலேட்டடா வரக்கூடிய மந்தத்தன்மை. அப்ப கம்ப்ளீட்டா அது போனதுக்கு என்ன ஆயிடுச்சு, ஒரு பெஸ்ட் கிடைச்சிருச்சு. அதை தாண்டி B12 vitamin D எல்லாம் சேரும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா பூஸ்டர் எனர்ஜி நமக்கு கிடைச்சிருச்சு. அப்ப அந்த காலத்துல என்ன ஆச்சுன்னா, B12ங்கிற சத்து பாத்தீங்கன்னா பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், அசைவ உணவுகள்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு விட்டமின் B12 vitamin சத்து. அப்ப அந்த B12 வந்து சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு கிடைக்காம இருந்துட்டு இருந்தாங்க. அப்ப அதனாலதான் என்ன ஆகுது, சைவம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த பெர்னிசியஸ் அனிமியாங்கிற மாதிரி ஒரு ரத்த சோகையெல்லாம் வந்து உயிர் போகக்கூடிய அளவுல ஒரு காலத்துல இருந்தாங்க. இப்ப மோஸ்ட் ப்ராபபிள் இல்லை. அப்ப சைவம் சாப்பிட்டவங்களுக்கு அந்த காலத்துல இதை மேனேஜ் பண்ணி கொடுத்தது என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, இந்த பழைய சாப்பாடு. இந்த பழைய சாப்பாட்டு மூலமா B12 சத்து அதிகமா நமக்கு கிடைக்குது. இன்னொரு பக்கம் இதுல வந்து மலமிளக்கி ஆக்ஷன்ஸ் கொஞ்சம் உண்டு. அப்ப கிரானிக்கா ஒரு கான்ஸ்டிபேஷன் இருக்கு, மோஷன் போல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, இதை ரெகுலரா நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு அந்த மலக்கட்டு பிரச்சனை வந்து கண்டிப்பா தீரும். ஸோ மலமிளக்கி ஆக்ஷன் இருக்கனால மோஷனும் ஃப்ரீயா போயிடுவீங்க. அதே மாதிரி இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணுன்றது, இப்போ B12 நமக்கு இன்க்ரீஸ் ஆகுறதுனால நமக்கு தெரிஞ்சிருக்கும், B12 உடம்புல முக்கியமான ஒரு விட்டமின். ஸ்கின்னா இருக்கட்டும், ஹேரா இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயுமே முக்கியமான பங்கு வகிக்குது. அப்ப முடி அதிகமா கொட்டுறவங்க, சருமம் வந்து ட்ரை ஆகுறவங்க, தோல் சுருக்கம் உள்ளவங்க, இந்த மாதிரி ஸ்கின் பிரச்சனை, அதே மாதிரி முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கவங்க எல்லாமே இந்த பழைய சாப்பாடு எடுக்கும்போது அவங்களுக்கு இதுல எல்லாமே சூப்பர் சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லல, சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்க ரெகுலரா அதை சாப்பிடும்போது ஹேர் ஃபால் ஆகுறது எந்த அளவுல குறையுதுன்னு நீங்க ஒரு 90 டேஸ் 90 நாள் இந்த பழைய சாப்பாடை ரெகுலரா எடுத்துட்டு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு இதுல ஒரு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. அதை நிறைய வந்து ஷேர் பண்ணும்போது நாமளும் இந்த விஷயத்த சயின்டிபிக்லி ப்ரூவ் பண்ண மாதிரி ஒரு கணக்காயிரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இப்போ இந்த பழைய சாப்பாடை நம்ம அப்படியே எடுத்துக்கலாமான்னு கேட்டீங்கன்னா, பழைய சாப்பாடை நான் சொன்ன மாதிரி தண்ணி ஊற வச்சுட்டு அப்படியே எடுத்துக்கலாம், அதுலயே இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அதை தாண்டி இதுல சீரகம் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும் போது என்னன்னா எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுங்கிறதும் அதே ரிசல்ட்ல ப்ரூவ் ஆயிருக்கு. டிஏஜிங் பெனிஃபிட்ஸ் உண்டு, ஹேர் ஃபால் ஆகிறது தடுக்கப்படும், ஸ்கின் டோன் இன்க்ரீஸ் ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தி, முக்கியமா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். ப்ரோபயாட்டிக்ஸ் உள்ள இருக்கிற வரைக்கும் பாடி வந்து ஒரு ஃபைட்டிங் மெக்கானிசம் மாதிரி வச்சுக்கும். அது நமக்கு தேவையில்லாத ஒரு நுண்கிருமிகள் உள்ள வரும்போது கட கட கடன்னு ஃபைட் பண்றதுக்கு நம்ம உடம்பு தயார் நிலையில வச்சுக்கோம். ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளான ஒரு மேஜிக்கலான ஒரு ஃபுட்டு தான் நம்மளோட பழைய சாப்பாடு. ஸோ அதனால அந்த பழைய சாப்பாடோட நன்மையை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அதனால பர்சனலாக கிடைக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி 90 டேஸ் ஒரு ட்ரையல் எடுத்துட்டு கண்டிப்பாக அதில் ஒரு ஆன்சர் பண்ணுங்க. இதில் ஏதாவது ஒரு டவுட் இருக்குன்னா கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நான் இது வேற ஏதாவது வீடியோ பற்றி நான் உங்களுக்கு பேசணும், டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். பை.